Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய போண்டா எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவினிங் டயத்தில் சுலபமாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த போண்டாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கப் இட்லி மாவு இருந்தாலே போதும். இந்த ரெசிபிக்கு நம்ம ஃபஸ்ட் எடுத்துருக்கிறது ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. புளிச்சிருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அடுத்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அடுத்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது நல்லா கலராகவும் இருக்கும், காரமும் கொடுக்கும். தனி மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா இதை விட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இட்லி மாவுலேயும் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் கம்மியாக மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இந்த பதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி நம்ம போண்டா செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பதத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. உள்ளே நல்லா வெந்திருக்கணும். அதனால் இந்த மாதிரி லேசாகவே கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நம்மளுக்கு போண்டா சாப்பிட்றப்ப நல்லா சாப்பிட்டாவும் டேஸ்ட். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாவில் டிப் பண்ணி பொரிச்சுக்கிற போகிறோம். இதே நீங்கள் காலிஃப்ளவர் வச்சு செய்யலாம், வெங்காயம் வச்சும் செய்யலாம். அதே போல் விருப்பப்பட்ட எந்த காய் வேணாலும் வச்சு செய்யலாம். நம்ம போட்டோன்னா மேலே எம்பி வருது பாருங்கள், சுத்தமாக ஒட்டாது. அதே போல் ஆயிலும் அதிக அளவுக்கு குடிக்காது. ரெண்டு சைடு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சலாம். இதே போல் ஈவினிங் டயத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.